Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now.
பிரதமர் மோடிக்கு வாரணாசி தொகுதியில முன்னிலை ஏற்பட்டுள்ளதுன்னு தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் மூன்று கட்டத்துல பிரதமர் மோடி பின்னடைவு சந்தித்த நிலையில நான்காம் கட்டத்துல முன்னிலை பெற்றிருக்காரு. பிரதமர் மோடிக்கு முப்பத்தி ஆறாயிரத்து நானூத்தி இருபத்தி நான்கு வாக்குகள் கிடைச்சிருக்கு. அறுநூத்தி பத்தொன்பது வாக்குகள் அவர் முன்னிலை பெற்றிருக்காரு. காங்கிரஸ் கட்சியின் அஜய் ராய்க்கு முப்பத்தி ஐந்தாயிரத்து எட்நூத்தி ஐந்து வாக்குகள் கிடைத்துள்ளது. அங்கு காங்கிரஸ் மாநில தலைவர் இவர்தான். இதுவரைக்கும் நான்கு கட்டம் அப்படின்னாலும் மோடி இப்போது பின்னடைவிலிருந்து முன்னிலை பெற்றிருக்காரு. உத்தரப்பிரதேசத்துல மட்டும் இந்தியா கூட்டணி முப்பத்தி ஐந்து தொகுதிகள்ல முன்னிலை வகிக்குது. பாஜகவின் என்டிஏ கூட்டணி முப்பத்தி எட்டு இடங்கள்ல முன்னிலை வகிக்குது. பாஜகவின் கோட்டையிலேயே இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவுல முன்னிலை பெற்றிருக்கிறதா சொல்லப்படுது. உத்தரப்பிரதேசத்துல மொத்தம் எண்பது தொகுதிகள் இருக்கு. இதுல இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தல்ல பாஜக கூட்டணி எழுபத்தி ஒரு இடங்கள்ல வென்றது. பகுஜன் சமாஜ் இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தல்ல போட்டியிடல. சமாஜ்வாதி ஐந்து இடங்கள்ல வென்றது. காங்கிரஸ் வெறும் இரண்டு இடங்கள்ல தான் வென்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்திய பொது தேர்தல்ல உத்தரப்பிரதேசத்துல எண்பது உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஏப்ரல் பத்தொன்பதுல இருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் ஏழு கட்டங்களா தேர்தல் நடந்தது. அங்கு பாஜக, அப்னா தளம், லோக் தளம் போன்ற கட்சிகள் கூட்டணி வச்சாங்க. இதற்கு எதிராக காங்கிரஸ், சமாஜ்வாதி, திரிணாமுல் காங்கிரஸ் ஆகியவை கூட்டணி வைத்தன. பகுஜன் சமாஜ் தனியாகவே போட்டியிட்டது. கடந்த லோக்சபா தேர்தலில் வாரணாசி தொகுதியில மோடிக்கு ஆறு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்து அறுநூற்றி அறுபத்தி நான்கு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். கிட்டத்தட்ட நான்கு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வென்றாரு. அங்கே காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஷாலினி ஒரு லட்சத்து தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றாங்க. அப்போது காங்கிரஸோட அஜய் ராய் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருந்தார். அதே அஜய் ராய் தான் தற்போது மோடியை முந்தி முன்னிலை பெற்று மறுபடியும் பின்னடைவு சந்திச்சிருக்காரு. நான் மோடியை வீழ்த்துவேன், நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் தான் அஜய் ராய் இங்க வந்து போட்டியிட்டு இருக்காரு. முக்கியமா வேட்புமனு தாக்கல் செய்யும் போதே அதை சொல்லிட்டு தான் அவர் போனாரு. இப்படிப்பட்ட நிலையில தான் அவர் சொன்ன மாதிரியே வாரணாசி தொகுதியில போட்டிக்கு கடும் போட்டி கொடுத்திருக்காரு. அங்கு போக போகத்தான் முடிவுகள் வந்து மாறும், எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும். இப்போது இரண்டு கட்டம் அப்படின்னாலும் கூட மோடி தொடக்கத்துல பின்னடைவு சந்தித்தாலும் மறுபடியும் முன்னிலை பெற்றிருக்கிறது வந்து விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. நரேந்திர மோடி தனது தொகுதியில பின்னடைவு சந்திக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வெளியானதிலிருந்தே பங்குச்சந்தை ரத்த களரியாகி இருக்கு. இந்தியா கூட்டணி எதிர்பார்த்ததை விட சிறந்த செயல்திறனை ஆரம்ப கட்ட வாக்கு எண்ணிக்கையில காட்ட துவங்கியுள்ளதே வந்து இதற்கு முக்கிய காரணம். இந்தியாவில் ஆட்சி மாற்றம் நடந்தால் பெரிய பாதிப்பு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கிடைச்ச வரைக்கும் லாபம் போதும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்தது மட்டும் இல்லாம பங்குகளை விற்க தொடங்கிட்டாங்க. இன்னைக்கு காலையில வர்த்தகத்துடைய துவக்கத்துல சென்செக்ஸ் குறியீடு சுமார் இரண்டாயிரத்தி எழுநூறு புள்ளிகளுக்கும் அதிகமா சரிஞ்சிருக்கு. சில நிமிடத்துல கணிசமா மீண்டு வந்தாலும் கூட தொடர்ந்து இரண்டாயிரம் புள்ளிகளுக்கு அதிகமான சரிவிலேயே அது இருக்குது.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now.